அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்கத்துஹு. இன்னைக்கு நம்ம வீடியோல மேகம் எப்படி உருவாகுதுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. முதல்ல இதை பத்தி அல்லாஹ் குரான்ல என்ன சொல்றான்னு பார்க்கலாம். நபியே, நீர் பார்க்கவில்லையா? நிச்சயமாக அல்லாஹ் மேகத்தை மெதுவாக இழுத்து பின்னர் அவற்றை ஒன்றாக இணையச் செய்து அதன் பின் அதை ஒன்றின் மீது ஒன்று சேர்த்து அடர்த்தியாக்குகிறான். அப்பால் அதன் நடுவே இருந்து மழை வெளியாவதை பார்க்கிறீர். இன்னும் அவன் வானத்தில் மலைகளைப் போன்ற மேக கூட்டங்களிலிருந்து பனிக்கட்டியையும் இறக்கி வைக்கின்றான். அதை தான் நாடியவர்கள் மீது விழும்படி செய்கிறான். தான் நாடியவர்களை விட்டும் அதை விலக்கியும் விடுகிறான். அதன் மின்னொளி பார்வைகளை பறிக்க நெருங்குகிறது. இந்த வசனம் குரான்ல 24வது சூரா 43வது வசனத்துல இருக்குது. இந்த வசனம் மேகங்கள் எப்படி உருவாகுதுங்கிறத துல்லியமா எடுத்து சொல்லுது. அல்லாஹ் எப்படி மேகங்களை அசைக்கிறான், அதுக்கப்புறம் அதை எப்படி ஒன்னா இணைக்கிறான், அப்புறம் எப்படி ஒவ்வொன்னா அடுக்கி வைக்கிறான் அப்படின்னு அழகா படிப்படியா எடுத்து சொல்லுது. இப்போ இந்த மேகம் எப்படி உருவாகுதுங்கிறத பத்தி பார்க்கலாம். மேகங்கள் காத்து மூலமா கொஞ்சம் கொஞ்சமா தள்ளப்படுது. அதுக்கப்புறம் ஒன்னோட ஒன்னா சேருது. இந்த கட்டத்துல தான் ஒரு செங்குத்தான மேம்பாடு ஏற்படுது. அப்புறம் மேகத்துல இருக்கக்கூடிய மேல் பகுதி வானத்துல விரிவடையுது. இதன் விளைவா வெவ்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மேகங்கள் குவிஞ்சு ஒண்ணுக்கு மேல ஒன்னா அடுக்கி வச்ச மாதிரியான காட்சி அளிக்குது. இது கடந்த 2 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தான் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா மேகத்தையே படைச்ச அல்லாவால மட்டும்தான் எந்த விதமான அறிவியல் வளர்ச்சியுமே இல்லாத காலத்துல 1400 வருஷத்துக்கு முன்னாடியே தன்னுடைய வசனத்துல மேகம் எப்படி உருவாகுதுன்னு சொல்ல முடியும்.
இதை தான் அல்லாஹ் தன்னுடைய வசனத்துல சொல்றான். சும்ம யுஅல்லிஃபு பைனஹு, பின்னர் அவற்றை ஒன்றிணைக்கின்றான். அதாவது சிதறடிக்கப்பட்ட பின்னர் அது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறான்னு பொருள்படும். அடுத்து சும்ம யஜ்அலுஹு ருக்காமா, பின்னர் அவற்றை அடுக்குகளாக்குகிறான். அதாவது அவற்றை அப்படின்னா மேகங்களை ஒன்றன் மேல் ஒன்றாக குவிக்கிறான் அப்படின்னு பொருள்படும். அதுக்கு அப்புறம் ஃபத்தரல் வத்கு, அதாவது வத்குனா என்ன அப்படின்னா மலை அப்படின்னு பொருள்படும். இதுக்கப்புறம் கடைசியாக தான் அல்லாஹ் தன்னுடைய வசனத்தில் சொல்கிறான், நீங்கள் மலையை பார்க்கிறீர்கள். இந்த வசனத்தை தான் நவீன அறிவியலும் கூட சொல்லுது.
இப்போ உங்களுக்கு அந்த வசனத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் நல்லாவே புரிஞ்சிருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி அடுத்த வீடியோலையும் குரான்ல உள்ள அறிவியல் தகவலோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.